10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
குழந்தை திருமண தடை சட்டம் மத வேறுபாடின்றி நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் பொருந்தும் என கேரள உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கேரளா பாலக்காட்டில் 2012ஆம் ஆண்டு நடந்த குழந்தை திருமணத்துக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இஸ்லாமிய பெண் என்பதால் பருவமடைந்த பிறகு, அதாவது 15 வயதில் திருமணம் செய்து கொள்ளும் மத உரிமையை பெற்றிருப்பதாக பெண்ணின் தந்தை உள்பட மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் வாதத்தை முன்வைத்தனர். இந்த மனுவுக்கு நீதிபதி குன்னி கிருஷ்ணன் தீர்ப்பளித்தார். அதில் குழந்தை திருமணங்கள் அவர்களின் அடிப்படை மனித உரிமையை பறிக்கின்றன, கல்வி மறுக்கப்படுகிறது, இளம் வயதில் கர்ப்பம் அடைவதால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுகின்றன, குழந்தை திருமணங்கள் பெண் குழந்தைகளை உணர்வு பூர்வமாகவும் மனதளவிலும் சிதைக்கின்றன. குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் கேரளாவில் தொடர்வது வேதனை அளிக்கிறது. மதங்களை கடந்து ஒருவர் இந்நாட்டு குடிமகன் என்பதே முதன்மையானது. அதன்பின் தான் அவர் சார்ந்த மதத்தின் உறுப்பினர் என்ற அந்தஸ்தை அடைகிறார். எனவே குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் இந்நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் பொருந்தும் என்று நீதிபதி உத்தரவிட்டார்.